குறள் 251. தன்னூன் பெருக்கற்குத் தான் பெரிது ஊனுண்பான் எங்மனம் ஆளும் அருள். குறள் விளக்கம். தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? குறள் 252. பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. குறள் விளக்கம். பொருளை பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை, புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. குறள் 253. படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்னூக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். குறள் விளக்கம். டை கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலை சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையை போற்றக்கூடியவைகள் அல்ல. குறள் 254. அருளல்ல தீயாதெனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வூன் தினல். குறள் விளக்கம். கொல்லாமை அருளுடைமையாகும், கொல்லுதல் அருளற்ற செயலாகும். எனவே ஊன் அருந்துதல் அறம் ஆகாது. குறள் 255. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. குறள் விளக்கம். உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதி குழியும் வாய் திறவாது புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின்றன. குறள் 256. திணற்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். குறள் விளக்கம். புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். குறள் 257. உண்ணாமை வேண்டும் புலால் பிரிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். குறள் விளக்கம். புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். குறள் 258. செயிரின் தலை பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஊன். குறள் விளக்கம். மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள்.
குறள் 259. அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகு துண்ணாமை நன்று. குறள் விளக்கம். நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு 1000 வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை போக்காமலிருப்பது நல்லது. குறள் 260. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். குறள் விளக்கம். புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களை கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும்.